இரும்பு கொப்பளித்த யானை ஈர் உரி போர்த்த ஈசன் கரும்பு கொப்பளித்த இன்சொல் காரிகை பாகம் ஆக சுரும்பு கொப்பளித்த கங்கை துவலை நீர் சடையில் ஏற்ற அரும்பு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே.
கொம்பு கொப்பளித்த திங்கள் கோணல் வெண்பிறையும் சூடி வம்பு கொப்பளித்த கொன்றை வளசடை மேலும் வைத்து செம்பு கொப்பளித்த மூன்று மதிலுடன் சுருங்க வாங்கி அம்பு கொப்பளிக்க எய்தார் அதிகை வீரட்டனாரே.
விடையும் கொப்பளித்த பாதம் விண்ணவர் பரவி ஏத்த சடையும் கொப்பளித்த திங்கள் சாந்த வெண்ணீரு பூசி உடையும் கொப்பளித்த நாகம் உள்குவார் உள்ளத்து என்றும் அடைக்கலம் கொப்பளித்த சீரார் அதிகை வீரட்டனாரே.
கரையோ கொப்பளித்த கண்டர் காமவேள் உருவம் மங்க இறையோ கொப்பளித்த கண்ணார் எட்டுவார் இடர்கள் தீர்ப்பார் மறையோ கொப்பளித்த நாவர் வண்டு உண்டு பாடும் கொன்றை மணமோ கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே.
நீரு கொப்பளித்த மார்பர் நிழல் திகழ் மழு ஒன்று ஏந்தி கூறு கொப்பளித்த கோதை போல்வளை மாதோர் பாகம் ஏறு கொப்பளித்த பாதம் இமையவர் பரவி ஏத்த ஆறு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்டனாரே.
வணக்கோ கொப்பளித்த பாதோ வானவர் பரவி ஏத்த பைநாகம் கொப்பளித்த சென்னி சடையுடை பெருமை அண்ணல் சுணங்கு கொப்பளித்த கொங்கை சுரிகுழல் பாகம் ஆக அணங்கு கொப்பளித்த மேனி அதிகை வீரட்டனாரே.
சூலம் கொப்பளித்த கையர் சுடர்விடும் மழுவாள் வீசி நூலும் கொப்பளித்த மார்பில் நுண்பொறி அரவம் சேர்த்து திருமாலும் கொப்பளித்த பாகர் வண்டு பண்பாடும் கொன்றை ஆலம் கொப்பளித்த கண்டத்து அதிகை வீரட்டனாரே.
நாகோ கொப்பளித்த கையர் நான் மறையாய பாடி மேகோ கொப்பளித்த திங்கள் விரிசடை மேலோ வைத்து பாகோ கொப்பளித்த மாதர் பண்ணுடன் பாடியாட ஆகம் கொப்பளித்த தோளார் அதிகை வீரட்டனாரே.
பக்தி கொப்பளித்த பாடல் பண்ணுடன் பக்தர் ஏத்த விரவு கொப்பளித்த கங்கை விரிசடை மேவ வைத்து இரவு கொப்பளித்த கண்டர் எத்துவார் இடர்கள் தீர்ப்பார் அரவு கொப்பளித்த கையர் அதிகை வீரட்டனாரே.
தொண்டை கொப்பளித்த செவ்வாய் துடியிடை பறவை அல்குல் கொண்டை கொப்பளித்த கோதை கோல்வளை பாகமாக வண்டு கொப்பளித்த தீந்தேன் வரிகயல் பருகி மாந்த கெண்டை கொப்பளித்த தென்னீர் கெடில வீரட்டனாரே.